So match between Mangottai versus
Kamarajar சார்பாக கொஞ்சம் கமிட்டி நோக்கி வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம்.
ADAPPANVAYAL ரெண்டு டீமுக்கான மேட்ச். ஓவர்ஸில் எந்த சேஞ்சஸ் இல்லை. அஞ்சு ஓவர் ஃபார்மெட்டு, முதல் ஒரு ஓவர் பவர் பிளே, நாலு பவுலர் யூஸ் பண்ணணும். ஸோ ஃபீல்டிங்கில் இருக்க போகிறது எங்கள் மாங்கோட்டை, பேட்டிங்கில் இருக்க போகிறது ADAPPANVAYAL.
திருநாவுக்கரசு அணியினர் கமிட்டி நோக்கி வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
ஓனி பேட்ஸ்மேனாக செகண்டில் இருக்கிறது மாமுண்டி. ஃபஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண பாலு. வேந்த செம்ம செம்ம சாங் ஆடக்கூடிய பேட்ஸ்மேன். ஸோ பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்கன்னு. வேந்த சம்மில் ஃபீல்டரே வைக்காமல் போடுறாங்க. லாங் ஆஃபில் ஒரு ஃபீல்டரு, மிட் விக்கெட்டில் ஒரு ஃபீல்டர் வச்சு போடுறாங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி பவுலர் வந்து போடலாங்கிற கான்செப்டில் வச்சுருப்பாருன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்கன்னு. ஃபஸ்ட் ஓவர் ஃபஸ்ட் ஒன் நேருக்கு நேர் தெளிவாக போட்டிருக்காரு.
நன்றாக அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்கள் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் ரன் வரல, டாட் பால். பாலோட செகண்ட் ஒன் ஃபுல்லாக மறுகி ஆஸ்டாருங்க அப்படிங்கிற ஸ்டம்பில். கண்டிப்பாக பவுண்டரிக்கு வாய்ப்பாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். எஸ், போயிருச்சு எங்கள் பவுண்டரி.
நான்கே தான் தான் கூறியது போலவே
முதல் ரன்னை பவுண்டரியாக கொண்டு வந்திருக்காரு எங்கள் மாமுண்டி. தேர்ட் ஒன் சுற்றிட்டுக்கான ட்ரை, வெரி க்ளோஸ் ஸ்டம்ப்.
அருமையாக வீசப்பட்ட பந்து சென்ற பந்து நான்கினை அருமையாக வீசப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்கள் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்னும் கொஞ்சம் தான் இல்லைனா ஸ்டம்பில் விழுந்திருக்கும். சூப்பர் டெலிவரி எங்கள் டாட் பால். ஃபோர்த் ஒன் உடம்புல தான் பட்டிருக்கு. விட்டே கொடுக்காத பந்து அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு சிங்கிளாக. Yes, next one chance for long ஆனில் அடிச்சிருக்காங்க.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து நான்கா இரண்டா கேட்சா பொறுத்திருந்து பார்ப்போம்.
அங்கே ஃபீல்டரே இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். ஒன் பவுன்ஸில் கிளியர் பண்ணி போதான்னு பார்த்தா எஸ் போயிடுச்சுங்க எங்க பவுண்ட்ரி.
அங்கே ஒரு சிறு மாற்றம், நான்கு தான்.
மாமுடி எப்படி முதல் ரன்னை பவுண்ட்ரி ஆடினாரோ அதே மாதிரி நான் ஸ்ட்ரைக்கர் பேட்ஸ்மேன் விக்கி அவரும் அடிச்சிருக்காரு.
அடப்பவன் அணியினர் தன மட்டை பையை
முதல் பந்தில் ஒரு boundary. Next one very close to stump.
அருமையாக வீசப்பட்ட பந்து
So Mamundi நான் ஒரு பவுண்ட்ரி அடித்ததுக்கப்புறம் எப்படி ஸ்டம்புக்கு பக்கத்தில் வந்து குத்துஞ்சோ அதே மாதிரி இந்த பேட்ஸ்மேனுக்கும் பவுண்டரி அடிச்சதுக்கப்புறம் பக்கத்தில் குத்திருக்கு.
டாட் பால் ஓவர். ஒரு ஓவர் நிறைவடைந்த அணியின் எண்ணிக்கை
டாட் பால் இதோட ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. முதல் ஓவருக்கு ஒன்பது, ரெண்டாவது ஓவர் படம் இங்கே சக்தி வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் மாமுண்டி. ஃபர்ஸ்ட் ஒன் வெள்ளைக்கு போய் எக்ஸ்ட்ரா கவரில் அடித்தாங்க. பவுண்ட்ரிக்கு வாய்ப்பாக ஃபீல்டர் விரட்டி போய்க்கிருக்காரு. டிவைட் ஆகி போனதுக்கு ஃபீல்டர் வந்துட்டாருங்க.
நல்ல ஒரு தடுப்பு பணி,
ஆக்டிவான ஃபீல்டர், வெரி க்ளோஸ் ஸ்டம்புங்க. பிடிச்சி அடிச்சிருந்தா க்ளோஸ் காலாக கூட இருந்திருக்கும்.
நல்ல த்ரோ
ஆனால் பிடிக்க அடிக்க முடியல.
ஃபீல்டருக்கு வாழ்த்துக்கள்.
ரெண்டு ரன். நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மறுக்குனாரு, ஆனால் பாலை மிஸ் பண்ணிட்டாங்க. டாட் பால். இந்த மாதிரி ஆஸ்டாருங்க உடம்பை திருப்பிக்கிட்டு. கண்டிப்பாக இது பவுண்ட்ரி போயிடும். அந்த எண்ணில் குறைவான டிஸ்டன்ஸ். நெக்ஸ்ட் ஒன் ஃபீல்டர் பாலுக்கு போயிடுவாங்கன்னு நினைக்கிறேன். விரட்டி போயிருக்காரு. ஒரு சிங்கிள். போன பாலில் ஒரு சிங்கிள். அங்கே ஃபீல்டர் கைக்கு முன்னாடி போய் வந்த காரணத்தினால கேட்சை பிடிக்க முடியல. சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் ஆஸ்டாருங்க. குவாலிட்டியாக இருந்துச்சு பார்க்கவே, சூப்பராக ஆடினாருங்க. தெளிவான ஒரு பவுண்ட்ரி அப்படின்னு நினைக்கிறேன். எஸ், எக்ஸ்ட்ரா கவரில் நல்ல கான்ஃபிடென்ட் கொடுக்கும். இந்த மாதிரி சாட்டை அடித்தா எப்போவுமே ஒரு பேட்ஸ்மேனுக்கு.
வந்து சாப்பாடு சாப்பாடு
ரெண்டு ஓவருக்கு இருபத்தி ஒன்று அடிச்சிருக்காங்க ADAPPANVAYAL. மூணாவது ஓவர் படா ஃபஸ்ட் ஓவர் பட்ட பால் ஃபுல்லாக மறுக்கி வந்தார். உடம்புல பட்டு தான் போயிருக்கு. ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் பிகேந்திர ஸ்டம்பில் திருப்பி விட பார்த்தாரு. சான்ஸ் ஃபார் விக்கெட்டானு பார்த்தா கீப்பரும் பிடிக்கல. நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் ஏந்தி விட்டுருக்காரு. சான்ஸ் ஃபார் பாலை பிடிக்கலங்க. பால் வரைக்கும் வந்தாங்க. ஒரு மிஸ்கம்யூனிகேஷன்.
விக்டரி.
Next one செம்ம ஹைட்டு அகைன் போயிருக்கு. யார் கேட்சை பிடிக்கிறான்னு பார்த்தா மூணு ஃபீல்டர் ஒன்றுக்கு ஒன்றாங்க. ஆனால் நானே கேட்சை பிடிச்சிக்கிறேங்கப்பா அப்படிங்கிற மாதிரி கேட்சை பிடிச்சிட்டாரு பாலு. நீ பேச போனால் எங்கள் கிருஷ்ணா விட்டு தட்டுன்னு பார்த்தாரு. தெளிவான டெலிவரி சூப்பராக போட்டிருக்காரு.
அருமையாக வீசப்பட்ட பந்து Run இரண்டு.
Dot ball. பாலோட நெக்ஸ்ட் ஒன் அப்படியாக்கர் விட்டே கொடுக்காத பந்து கேப்பில் போயிருக்கு.
நல்ல ஒரு மட்டை வீச்சு கிருஷ்ணா, மட்டைப்படியோ கிருஷ்ணா எதிர்முனை ஒரு விக்கெட் இழப்பிற்கு.
கண்டிப்பாக ரெண்டாவது ரன் ட்ரை பண்ணி பார்ப்பாங்களா? அங்கே ஃபீல்டர் எடுத்து அடிக்கிறதுக்குள்ளே ஓட்டாங்க குயிக்கராக. மூணு ஓவருக்கு இருபத்தி ஏழு அடிச்சிருக்காங்க ADAPPANVAYAL. நாலாவதோட ஃபர்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மருகி வந்தார். எப்படி அந்த பக்கம் போச்சுன்னு சொல்லல, ஃபுல்லாக திரும்பி அடிக்க பார்த்தாரு பிகைந்த ஸ்டம்பில்.
என்ன ஒரு மட்டை வீச்சுக்காரு. இந்த மட்டைக்கு பேர் என்ன சொல்லுவாங்க?
ஸோ ஆனால் பால் தெரிச்சு அந்த பக்கமாக போயிடுச்சு. சர்ப்ரைஸ்லி சிங்கிள். செகண்ட் ஒன்
நான்கை பெருமா
நேருக்கு நேர் போயிருக்கு. இதுவும் சிங்கிள். ஹாஸ்டாருங்க இந்த முறை. இதை தான் இதுக்கு முன்னாடி ட்ரை பண்ணார். அப்போ சரியாக பேட்டில் படல, இப்போ பட்டுருச்சுங்க.
மாமுடி அடித்த ஒவ்வொரு ஆறுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுங்கிறது.
பட்டா என்ன ரிசல்ட்டுங்கிறத காட்டியிருக்காரு எங்கள் மாமுண்டி.
ஆனா அடித்தே
நெக்ஸ்ட் ஒன் இன்சைட் ஆட பார்த்தாரு.
அருமையாக வீசப்பட்ட பந்து
கீப்பர் கைக்கே வந்துருச்சுங்க.
இது என்ன சாட்டு?
Dot ball. நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மறுகினார். ஆனாலும் போட்டாருங்க தெளிவாக.
ஏபிடபிள்யூஎஸ் சாட்டு.
Excellent delivery. Dot ball.
மீண்டும்
Full toss காலில் பட்டுருச்சுங்க.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து
இல்லைன்னா கண்டிப்பாக ஸ்டம்பில் போட்டிருக்கோம். அங்கே ஃபீல்டர் பாஸாக விரட்டி போயிருக்காங்க.
ஒன்றா இரண்டா?
ஒன்றா ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்கன்னு பார்த்தா ஒரு மிஸ்கம்யூனிகேஷன்.
எங்கள் குரலை
ஆனால் பிடிச்சி அடிக்கலைங்க. ஸோ கீப்பர் தப்பு பண்ணிட்டாங்க. பிடிச்சி வச்சிருந்தா கண்டிப்பாக விக்கெட்டு காணா இருக்கும். வெளில தான் இருந்துச்சு பேட்டு.
இரண்டு இரண்டு ஓட்டங்கள்.
நாலு ஓவருக்கு முப்பத்தி ஏழு அடிச்சிருக்காங்க.
பகுதியின் இறுதி சொல்லு.
ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் போட முருகா பேட்டில் பட்டு போயிருக்கு.
அருமையாக வீசப்பட்ட
பலனும் அழிச்சிருக்குங்க. பட்டது boundary. Second one again behind stump ஆட பார்த்தார்.
அருமையாக வீசப்பட்ட பந்து ஏதோ ஒரு சிறு
பேட்டில் படல, wide. Second one
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து
full toss கேப்பில் போயிருக்காங்க. ஃபீல்டர் சக்தி இருக்கார். ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களா விக்கெட்டுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா அந்த எண்டில் அடித்து விக்கெட்டுங்க.
எத்தனை ஓட்டங்கள் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
What and throw, எக்ஸலண்டான த்ரோ. ஃபீல்டர் சரியான த்ரோ அடிச்சிருக்காரு.
மாமுட்டி தனது விக்கெட்டினை இழந்து வெளியே செல்கிறார்.
மாமுண்டியனோட விக்கெட் இங்கே பறி போகுது.
ஒரு ரன் ஒரு விக்கெட்.
நட்சத்திரம் மாமுடி
பாலோட next one full toss again அதே ஃபீல்டர் அப்படின்னு நினைக்கிறேன்.
நல்ல ஒரு மட்டைப்பணி.
போன பால புல்லட் வேக த்ரோ அடிச்சிருந்தாரு சக்தி. இந்த முறை கரெக்டான த்ரோ அடிச்சிருக்காருங்க.
எத்தனை ஓட்டங்கள் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நான் செகண்டில் இதுவும் விக்கெட்டு.
ஒன்று மற்றும்
நெக்ஸ்ட் ஒன் ஆஸ்டாருங்க. நேருக்கு நேர்.
அருமையான ஒரு மட்டை பணி.
இதுவும் தாண்டி போதான்னு பார்த்தா what a catch.
அங்கே ஒரு சிறந்த
Team Karthi விக்கெட்டாக சேர்ந்து எடுக்கிறாங்கன்னு சொல்லலாம். ரெண்டு ரன் அவுட்டு ஒரு கேட்ச்னு.
ஒரு
நெக்ஸ்ட் ஒன் ஃபுல் டாஸ் ஆஸ்டாருங்க. உள்ளே வந்த ஒரு பாலுக்கு சரியான சிக்ஸு, தெளிவான சிக்ஸு.
மாற்றமே கிடையாது. ஒரு விட்ட பேட்டுக்கு பந்துக்கும் மாற்றமே இல்லை ரமேசனே.
இதோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவுக்கு வந்திருக்குன்னு நினைக்கிறேன். இல்லைங்க, ரிமைனிங் பால் இருக்கு.
கண்டிப்பாக மாமுட்டி போல
நெக்ஸ்ட் ஒன் பவுலர் கைக்கு போகுதுன்னு நினைக்கிறேன்.
அருமையாக
இந்த ஓவரில் வர்ற நாலாவது விக்கெட்டு, மூணாவது ரன் அவுட்டு, மூணு ரன் அவுட்டு ஒரு கேட்ச்னு எடுத்திருக்காங்க இந்த ஓவரில்.
நான் சொல்லல, சாதாரண பந்து வீச்சாளரை மாங்கோட்டையிலே சிறந்த பந்து.
இதோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவுக்கு வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவில் ஐம்பது ரன் அடிச்சிருக்காங்க. ஐம்பத்தி ஒன்று டார்கெட் ஃபார் மாங்கோட்டை.
ஐந்து விக்கெட் இழப்பிற்கு.
சொன்னால் சைக்கிளில் ராம், நான் சைக்கிளில் பாலு.
இந்த போட்டிக்கு நாயகர் சமிதி போட்டி துவங்கி வைக்க
ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் Krishna. First over first one first பால்ல ஒரு wide.
அகல
First one ரீ பால் Full toss ball stop பண்ணிட்டாருங்க.
வீசப்பட்ட பந்து எத்தனை ஓட்டம் என்று பொறுத்து
செகண்ட் ஒன்
அருமையாக வீசப்பட்ட பந்து அதை லாபகரமாக அடித்தார் மட்டை கணியில்.
கேப்பில் போயிருக்கு. மிட் விக்கெட்டில் அங்கே ஃபீல்டர் இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் சிங்கிளாக தான் இருக்குமான்னு பார்த்தா மிஸ்ஃபீல்டு பண்ணிட்டாருங்க.
அங்கே ஒரு செய்த ஒரு மாற்றம்.
ஃபீல்டர் பவுண்ட்ரியும் போயிடுச்சு மிஸ்ஃபீல்டு பண்ணி.
எத்தனை ஓட்டங்கள்? நான்கு. நான்கேதான். அருமையாக வீசப்பட்ட பந்து நல்ல ஒரு எடுப்பு, விக்கெட்டாக மாறுமா?
பால் வந்த பக்கமாக தட்டி விட்டு ஓடி இருக்காங்க. சான்ஸ் ஃபார் விக்கெட்டானு பார்த்தா அடிக்க முடியலங்க. டேரக்ட் நல்ல பேக்கப். நெக்ஸ்ட் ஒன் தரையோட தரையாக உருண்டே போகுது.
அருமையாக வீசப்பட்ட பந்து.
அங்கே ஃபீல்டை நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ரெண்டு ஒன்ல டாட் பால்.
கண்டிப்பாக
நேருக்கு நேர் லாங் ஆஃபில் அடிச்சிருக்காங்க.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்கள் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
அதில் ஸ்டாப் சிங்கிள். இதோட முதல் ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு.
ஒன்றுதான். ஒன்றேதான்.
சரி, இப்போ தான் லாஸ்ட் ஒரு பால். ஸோ போன ball fifth ball, last one.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து ஒன்றா இரண்டா ஒன்றேதான்.
தரையோட தரையாக ஃபீல்டர் கையில் தான் போயிருக்காங்க. நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஒரு சிங்கிள். இதோட ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு.
ஒரு ஒரு ஓவர்கள் முடிவு.
முதல் ஓவருக்கு எட்டு ரன் அடிச்சிருக்காங்க. ரெண்டாவது ஓவரோட ஃபர்ஸ்ட் ஒன் விக்கெட்டுங்க. முதல் பந்திலே விக்கெட்டு. நல்லா ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு எங்கள் தேவா.
விக்கெட். நல்லது ஒரு பந்து வீச்சு.
ஒன் டவுன் பேட்ஸ்மேனா எங்கள் சக்தி. நேருக்கு நேர் லாங் ஆனில் ஃபீல்டர் இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸ்டாப் பண்ணிட்டா சிங்கிளாக தான் இருக்கும்.
நல்ல ஒரு மட்டைப்புடி. ஒன்றா ஒன்று மட்டுமே.
நல்லா ஸ்டாப் சிங்கிள். லோ ஃபுல் டாஸ் கேப்பில் போயிருக்கு.
மீண்டும் நல்லதொரு பந்து வீச்சு.
ரெண்டு ரெஸ்ட் பண்ண முடியுதான்னு பார்ப்போம்.
ஒன்றா இரண்டா
ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். குடு குடு குடுன்னு ஃபாஸ்ட்டாக அந்த எண்ணில் சக்தி ஓட்டார்.
இரண்டு.
இந்த எண்ணிலையும் வந்துட்டாருங்க பால்.
நல்ல த்ரோவர்.
நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு கண்ட்ரி திசையில்.
நான்கா ஆறா?
ஒன் பவுன்ஸ் பவுண்ட்ரியான்னு பார்த்தா ஸ்டாப் பண்ணிட்டாரு ஃபீல்டருங்க.
நல்லதொரு தடுப்பு. ஒன்றா இரண்டா?
இதையும் ரெண்டு கால் பண்ணி ஓடிட்டாங்க ஃபாஸ்ட்டாக.
இரண்டு ரன்கள். நல்ல நல்ல ரன்னிங் மாங்கோட்டை அணியிலிருந்து.
ஃபாஸ்ட்டாக இருங்க சுற்றிக்கு திரும்பி சூப்பராக ஆடி இருந்தார்.
ஆறை பெருமா
ஒன் பவுன்ஸ் பவுண்ட்ரி அப்படின்னு நினைக்கிறேன். எஸ்.
நடுவர்.
நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மறுக்கி வந்தார். உடம்புல பட்டிருக்கு.
நல்ல ஒரு பந்து வீச்சு.
ரெண்டு ஓட மாட்டாங்க. டாட் பால் அதிவேகமாக போட்டிருக்காரு.
இந்த சாட்டு ஏபிபிபி சாட்டு. ஒரு விக்கெட் இழப்பிற்கு.
ரெண்டு ஓவருக்கு பதினாறு அடிச்சிருக்காங்க மாங்கோட்டை. மேட்சுக்கான தேர்ட் ஓவர் பட முத்தார் வந்திருக்காரு. திருப்பி விட்டுருக்காங்க பாலை. ஒன்றா ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்கன்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் நல்லா ஸ்டாப்புங்க. குயிக்கராக வந்து த்ரோவையும் அடிச்சிருக்காரு. Single. Second one chance for நல்லா டேக்கன். அடுத்த விக்கெட்டை இழக்கிறாங்க. நெக்ஸ்ட் ஒன் எக்ஸலண்ட் டெலிவரி. செம்ம பேஸில் போட்டிருக்காரு.
நல்லதொரு பந்து வீச்சு.
Dot ball. Next one விக்கெட்டுங்க. Magical delivery.
நல்லதொரு பந்து வீச்சு.
செம்ம பேஸில் எடுத்துகிட்டு வந்து சொருகிட்டாருன்னு சொல்லலாம் ஸ்டம்பில். பாலோட next one full toss. Defence mind settle ஆடி இருக்காரு. அதிகபட்சம் சிங்கிளாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஃபீல்டர் பாஸாக போயிட்டாங்க பாலுக்கு.
நல்லதொரு மட்டை வீச்சு.
ஒரு சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா கீப்பர் கிருஷ்ணா கூலாக போய் கேட்சை பிடிச்சிருக்காரு. இந்த ஓவரில் வர்ற ஒன் மோர் விக்கெட்.
விக்கெட்.
அடுத்த விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு. ஓவருக்கு பதினெட்டு அடிச்சிருக்காங்க. நாலாவது ஓவர் பட எங்கள் கிருஷ்ணா வந்திருக்காரு.
Excellent delivery, சூப்பராக போட்டிருக்காரு.
நல்லதொரு பந்து வீச்சு கிருஷ்ணா.
ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு டாட் பால். டாட் பாலோட எங்கள் நாலாவது ஓவரை ஸ்டார்ட் பண்ணுறாரு கிருஷ்ணா. ஆஸ்டாருங்க, நேருக்கு நேர் ஜாலியாக அடிச்சிருக்காரு.
நல்லதொரு மட்டைப்பணி.
கேட்சை பிடிச்சிட்றாங்களான்னு பார்த்தா பால் வரைக்கும் வந்தாங்க, ஆனால் பிடிக்க முடியல.
ஒன்றா இரண்டா?
நல்ல பேக்கப் வந்திருக்காரு தேவா. இந்த பால் கண்டிப்பாக ரெண்டு ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ரெண்டு ரன்.
ஒரு ரன்கள் மட்டுமே.
Next one full toss. இந்த முறை நேருக்கு நேர் பால் ஃபாஸ்ட்டாக போயிருக்கு.
நான்கை பெறுமா?
ஸ்டாப் பண்ணுறான்னு பார்த்தா டிவேட் ஆகி போயிடுச்சுங்க. ஓடிட்டல அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட்டு போயிடுச்சுங்க.
நான்கு தான்.
பவுண்ட்ரி, லக்கி பவுண்ட்ரி அப்படின்னு தான் சொல்லணும் எங்க.
மைதானம் ஏமாத்திருச்சு ஃபீல்டர்.
நெக்ஸ்ட் ஒன் ஆச்சாருங்க, குவாலிட்டியான ஷாட் அங்கே கவர்ஸில் போயிருக்கு.
ஆறை பெறுமா? நல்லதொரு மட்டைப்பணி.
ஆனால் ஃபீல்டர் ஸ்டாப் பண்ண முடியலங்க.
நான்கு. நல்லதொரு மட்டைப்பணி.
ஸோ ஃபீல்டர் நிற்கவும் கேட்சை பிடிப்பாருன்னு பார்த்தேன், பிடிக்க முடியல. சூப்பராக ஆடி இருக்காரு.
ரமேஷ் சொன்னது போலவே மேட்ச் இந்த
நாலு நாலுன்னு அடுத்தடுத்த பந்தில். நெக்ஸ்ட் ஒன் சூப்பர் டெலிவரி, இங்கே டாட் பால்.
அருமையான பந்து வீச்சு.
நெக்ஸ்ட் ஒன் வரட்டி ஆட பார்த்தாரு. Super delivery, dot ball. நாலாவது ஓவர் முடிவு கொண்டு வந்திருக்காங்க.
ரன்கள் அடித்தால் மாங்கோட்டை அணியினர் வெற்றி பெறலாம்.
நாலு ஓவருக்கு இருபத்தி எட்டு அடிச்சிருக்காங்க மாங்கோட்டை.
அதை தடுத்தால்
ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் போட விக்கி ஓனிங் பேட்ஸ்மேன் வந்து பேட்டிங் நல்லா ஆடி கொடுத்துருந்தாரு. பவுலிங்கில் என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். First one super delivery, very close அசம்.
நல்லதொரு பந்து வீச்சு
ஃபஸ்ட்டு பந்திலே ஒரு dot ball. Second one full பேஸில் ஒரு ஃபுல் டாஸ், நோ பாலும் கொடுத்துட்டாங்க. இங்கே பவுண்ட்ரி போயிடுச்சு.
அறிவிச்சிருக்காங்க. ஃபோர் நான்கு நான்கு ஆறா நான்கு.
ஸோ பார்க்கலாம், அடுத்த பால் ஃப்ரீ ஹிட் பாலாக இருக்க போது கண்டிப்பாக மேட்ச்சு குரூசியலாக எடுத்துகிட்டு போகிறாங்களான்னு.
கிரிக்கெட்டு
அஞ்சு பாலுக்கு பதினெட்டு ஃப்ரீ ஹிட் பால். பெரிய சுற்று, ஆனால் பேட்டில் பல்ல டாட் பால்.
டாட் பால்
நாலுக்கு பதினெட்டு பேட்டில் பட்டு கீப்பர் கைவசமாக தான் மாறி இருக்குது. டாட் பால்.
டாட் பால்
இப்படி இருக்க மூணு பாலுக்கு மூணு பாலையும் கிளியர் பண்ணணும். போட்டாருங்க டாட் பால்.
மீண்டும் டாட் பால்.
இங்கே நெக்ஸ்ட் ஒன்
நல்லதொரு மட்டைப்பணி.
ஹைட்டு தான் போயிருக்கு, டிஸ்டன்ஸ் போகலை.
ஒன்றா இரண்டா?
கேட்சை பிடிக்கிறாங்கன்னு பார்த்தா பவுலர் விரட்டி பார்த்தாரு, ஆனால் பிடிக்க முடியாது. ரிஸ்க் எடுக்க வேணாம்னு உணர்ந்து தெளிவாக நின்ட்டாங்க. ஒன்று ரெண்டு.
இரண்டு.
ஸோ ரெண்டுன்னு சொல்லி கட் பண்ணி எக்ஸ்ட்ரா ஒரு ரன் ஓட்டாங்க. மொத்தமாக போன பாலில் மூணு ரன்.
நல்லதொரு மட்டைப்பணி.
நேருக்கு நேர் சான்ஸ் பால்.
ஆறை பெறுமா? நான்கா?
பவுண்டரியான்னு பார்த்தா விடமாட்டேன்னு தேவா போஸ்டாரு.
நல்லதொரு தடுப்பு.
டாட் பால். இதோட மேட்சை வின் பண்ணுறாங்க எங்கள் ADAPPANVAYAL.
ஒரு ஒன்றுதான். தற்போது நடைபெற்ற போட்டி.